Rate of taxation of property tax for Virudhachalam municipality. It has been 10% with the following composition. Rate of taxation percentage per annum. General purpose tax 3, water tax 1.5, drainage 1, lighting tax 1, scavenging tax 1, education tax 2.5. மேற்கண்ட தகவல் Tamil Nadu Urban Infrastructure Financial Services Limited மூலம் தயாரிக்கப்பட்ட 192 பக்கங்களில் பக்கம் 48இல் டேபிள் 18 எனும் தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. TNUIFSL final report, city corporate cum business plan for Virudhachalam municipality, February 2009. TNUIFSL மூலம் தயாரிக்கப்பட்ட விருத்தாசலம் நகராட்சியினுடைய சான்று ஆவணமாகும். விருத்தாசலம் நகரில் வாழும் மற்றும் வரி செலுத்தும் மாண்புமிகு மக்கள் தாங்கள் செலுத்தும் வரி பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இல்லையா? அவ்வாறு வசூலிக்கப்படும் வரி அந்தந்த இனங்களுக்கு அந்தந்த பணிகளுக்கு முறையாக செலவிடப்படுகிறதா என்பதை அறிய வேண்டாமா? குறிப்பாக எஜுகேஷன் டேக்ஸ், நகராட்சியால் வசூலிக்கப்படும் கல்வி வரி முறையாக கல்விக்கு செலவிடப்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டாமா? ஆக்டிவ் சிட்டிசன்களாக மாண்புமிகு மக்கள் செயல்பட வேண்டாமா? உங்களின் சிந்தனைக்கு.